இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மதங்கள்லையும் சில குறிப்பிட்ட எண்களை வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியமாக, மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இந்த 3, 6, 9 காமனாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் நம்பராக, ஒரு வைப்ரேஷனல் நம்பராக பார்க்குறாங்க. அப்போ 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க எல்லாமே 1க்கு ஆதிக்கம் தான். அப்போ 1னா சூரியனுக்கான ஆதிக்கம்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன, இவங்க எப்போவுமே வந்து தங்களை சுற்றி ஒரு கூட்டத்தை உடையவர்கள். எமோஷ்னலில் இருக்கிற நம்பர்லேயே அதிக எமோஷன் வந்து 2 தான். இவங்களுடைய பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கருத்துக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க என்ன அங்கே நினைக்கிறாங்களோ அதை சொல்லிடுவோம். 5ல் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணலாம். 5 வந்து வியாபார நுணுக்கம், வியாபார திறமை அமையப்பட்டவர்கள்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஆரா பாபுஜி அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கும். ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
சொல்லுங்க சார், பேரே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஆரா பாபுஜி. ஸோ அந்த ஆராக்கான அர்த்தம் சொல்லுங்களேன்.
ஆறானா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உடலை சுற்றி ஓடக்கூடிய ஒரு ஒளிவட்டம் தான் நம்ம ஆறான்னு சொல்லுவோம்.
ம்,
நம்ம எல்லா பாடிக்கும் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு உணர்தல், அதை பார்க்க முடியாது, உணர முடியும்.
ஓகே.
அதை தான் வந்து ஆறான்னு சொல்லுவாங்க. நீங்கள் meditation பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு ஆன்மாவோட பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வண்ணங்களில் நம்ம உடலை சுற்றி ஒரு ஒளி மாதிரி வரைஞ்சிருப்பாங்க, ஒரு லேயர் மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. அதை தான் நம்ம ஒளிவட்டம்னு சொல்லுவோம், ஆறான்னு சொல்லுவோம்.
ஒளிவட்டம்.
சாமி படங்களுக்கு பின்னாடிலாம் மஞ்சள் நிறத்தில், வெள்ளை நிறத்துலலாம் ஒளி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சாமியோட பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் ஆறான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றியான ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால, ஒரு 8 ஆண்டு காலமாக அதை பற்றியான ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஆரா பாபுஜி அப்படின்னு என்னோட நேம் வந்து மாறிடுச்சு, அந்த மாதிரி மாறிடுச்சு. அது இல்லாமல் எண் கணிதத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை கொடுத்துட்ருக்கோம், Numerology சயின்ஸுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி எண்கள் பற்றி, எண்களில் தான் நம்மளுடைய ஆற்றலே அடங்கியிருக்கு, எண்களில் தான் நம்மளுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உலகத்திலேயே பார்த்திங்கன்னா நம்பர்ஸ்க்கு வந்து அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குது.
கண்டிப்பா. இது ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஒரு நம்பர் இப்போ என்னதான் நீ வந்துட்டு என்ன வகை வகையா பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, நீ எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏழையா இருந்தாலும் சரி, உனக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் உனக்கு பேசும் எங்கே போனாலும். சில பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், எங்கேயாவது போகும்போது அந்த நாளோட நம்பர் பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு அந்த பேர் வைக்கிறது கூட அந்த நம்பர் பார்த்து பேர் வைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது எனக்கு இந்த நம்பரில் தான் வேணும், நம்பர்லேயே மோதிரமே பண்ணி போட்டிருப்பாங்க, கூடவே ஒரு டாலர் பண்ணி போட்டு அந்த நம்பருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ ஒரு நம்பர் எவ்வளோ முக்கியம் ஒரு மனிதனுக்கு, நம்பருங்கிறது எவ்வளோ முக்கியம்?
அதாவது எண்களை வச்சு தான் நம்மளுடைய அடையாளமே நம்மளை கண்டுபிடிக்க முடியும். இந்த பூமியில் நீங்கள் எந்த உலகத்தில் இருக்க எல்லா நாடுகள்லையும் பலவிதமான பல ஆயிரக்கணக்கான மொழிகள் இருந்தாலும் எண்கள் என்பது ஒன்று தான்.
சரிங்களா? அவங்க எழுத்துக்களை தான் மாற்றி எழுதுவாங்களே தவிர 0லேருந்து 9னா 0லேருந்து 9 தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த எண்களுடைய தனி சிறப்பு. இதுதான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண்ணை தான் முதல்ல ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. அவ்வையும் வந்து எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், அவங்களும் எண்ணை தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எழுத்த சொன்னாங்க. அப்போ இந்த எண்ணுக்கு எவ்வளோ வைப்ரேஷன் இருக்குன்றது விஷயம் இருக்குது. இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மதங்கள்லையும் சில குறிப்பிட்ட எண்களை வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியமாக, மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து 108 அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு 108 மந்திரங்கள், 108 ஜபம் வந்து ஆலயங்கள், 108 படிகங்கள் வச்சு நம்ம மணிகள்லாம் 108 தான் போடுவோம், பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்திலும் புத்திசம்லேயும் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இந்த 108 வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதில் என்ன 108ன்னா அதில் வைப்ரேஷன் இருக்குது. இப்போ வந்து இஸ்லாமியர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா 786, அது அவங்களோட எண், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இப்போ கிறிஸ்துவமாக இருந்தால் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க 6 6 6 3 6 பயன்படுத்துகிறோம், சில பேர் 3 9 பயன்படுத்துகிறவங்க. இந்த மாதிரி உலகத்தில் இருக்க அத்தனை மதங்களும் ஏதாவது ஒரு எண்ணை வந்து அவங்க ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பாவிச்சு அதை வந்து வழிபடுறதும் அதை வந்து பயன்படுத்துறதுமா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எண்களோட சிறப்பு இருக்குது. இப்போ நம்மளுடைய உயிரெழுத்துக்கள் இருக்குது, தமிழ் எடுத்துப்போம். உயிரெழுத்துக்கள் அப்படின்னாரு இது 12 அப்படின்னு வருது. இதில் என்ன சொல்ல வரோம்னா, இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் ரகசிய எண் அப்படின்னு ஒரு 3 நம்பரை சொல்கிறாங்க. யூனிவர்சலோட சீக்ரெட் நம்பர்ஸ். அது என்னன்னா 3 6 9. 3 6 9 யூனிவர்சலோட சீக்ரெட் நம்பர்.
அது ஒரே ஃபேமிலியா தானே சார் இருக்கும். 3 6 9.
6 9. ஆமாம், இது பிரபஞ்சத்தின் ரகசிய எண்கள்னு சொல்கிறாங்க. இதை வந்து நிறைய அறிவியல் அறிஞர்கள் எல்லாமே இதை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. நிக்கோலா டெஸ்லா போன்றவர்கள், ஐன்ஸ்டீன் போன்றவர்கள்லாம் இந்த 3 6 9 நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இந்த 3 6 9 தான் எல்லா விஷயமும் அடங்கி இருக்கிற மாதிரி இது வந்து common numbers, common vibration numbers. நம்மளோட உயிர் எழுத்துக்கள் எடுத்துட்டிங்கன்னா 12, அதை கூட்டினீங்கன்னா 3 வரும். நம்ம மெய்யெழுத்துக்கள் எடுத்துட்டிங்கன்னா 18, அதை கூட்டினீங்கன்னா 9 வரும். நீங்கள் வந்து ஆயுத எழுத்தை எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை கூட்டினாலும் 3 வரும். நமக்கு உடலில் 9 துவாரங்கள் இருக்குது. நம்ம உடம்புல 9 துவாரங்கள் இருக்குது. நம்மளுடைய முதுகெலும்பு இருக்கு இல்லையா, வெர்டிபிரேட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது 33 இருக்குது. அதை கூட்டினீங்கன்னா 6 வரும். 7 8 6 இஸ்லாமியர்கள் நம்பரை கூட்டினீங்கன்னா 3 வரும். அதே மாதிரி கிறிஸ்துவர்களுடைய சிலுவையில் இருக்கக்கூடிய எட்ஜஸ் மட்டும் கவுண்ட் பண்ணிங்கன்னா 12 வரும், சேர்த்தா 3 வரும். இந்த மாதிரி அது நேசாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுடைய அவங்களுடைய லோகோ பார்த்துருப்பீங்க. நேசா அவங்களோட லோகோ பார்த்தீங்கன்னா எக்ஸகன் ஷேப்பு. அந்த எக்ஸகன் ஷேப்பில் ஒவ்வொரு ஆங்கிளையும் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா 108 டிகிரி வரும். சரிங்களா? ஸோ அப்போது எல்லாருமே இந்த 3 6 9 காமனாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் நம்பராக, ஒரு வைப்ரேஷனல் நம்பராக பார்க்குறாங்க. அப்படி நம்ம பழகிட்டோம். ஆனால் அந்த 3 நம்பர் மட்டும் இல்லை, இருக்கிற அந்த 1லிருந்து 9 வரை இருக்கக்கூடிய அனைத்து எண்களும் தனித்துவமான சிறப்புமிக்க எண்கள்.
சிறப்பு.
ஆமாம், அதில் எது நமக்கு, எதில் நம்ம பிறந்தோம், எது நம்மளை வழி நடத்துது, அதுக்கு துணையான நம்பர்கள் என்ன, அது யார் கூட நம்ம அந்த பேர் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எண்கள் வச்சு எடுத்துடலாம். இப்போ ஜோதிடம்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் கணிக்க அந்த ஜாதகத்துக்கு அடிப்படையாக நேரம் இருந்தால் மட்டும்தான் ஜாதகம் கணிக்கணும்.
கண்டிப்பா கட்டங்கள் பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த எண் கணிதத்தை முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எளிமையான சாஸ்திரம். டேட் ஆஃப் பர்த் இருந்தால் போதும். நீங்கள் காலையிலையோ மத்தியானம் போகிறாங்க, நைட்டு போகிறாங்க, எப்படி வேணா போகிறாங்க. ஆனால் டேட் ஆஃப் பர்த் மட்டும் நிறைய பேருக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
கண்டிப்பா சார்.
எல்லாரும் சொல்லிடுவாங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து வருஷம் தெரியலங்க, மாதம் தெரியலங்க, ஆனால் தேதி மட்டும் தெரியும்னுவான். எது தெரிஞ்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு எந்த மாதிரி அவங்க பயணம் பண்ணுவாங்க, அவங்க என்ன மாதிரி குணம் இருக்கும், என்ன மாதிரி தொழில் இருக்கும், என்ன மாதிரி ஆன்மீக பாதை இருக்கும், என்ன மாதிரி உடல் சம்பந்தமான உபாதைகள் வரும், எல்லாமே அதிலிருந்து அந்த எண்கள்லேருந்து எடுத்துடலாம். இது எண்கள் எல்லாமே வந்து அடிப்படையாக கிரகங்களோட தொடர்பு கொண்டது தான். சரிங்களா? அப்போ 1லேருந்து 9 நம்பர்னா 9லேருந்து 9 கிரகங்கள். அந்த கிரகங்களை வச்சு இவரோட பிறப்பு எப்படி இருந்திருக்கு, இவரோட பிறப்பு எண் சொல்லக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு இவர் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயங்கரமாக என்ன அனலைஸ் பண்ணி பண்ணாலும் 95%க்கு மேலே கண்டிப்பாக இந்த பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் அதுதான் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்றத 100% அதெல்லாம் உண்மைமா.
நிஜமா அது உண்மைதானே சார்? ஏன்னா சில நேரம் வந்துட்டு இந்த குழந்தை இப்பெல்லாம் பார்த்தா மோஸ்ட் ஆஃப் சிசரியன் நடக்குது. ஸோ டேட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஓடி போய் டேட்டு பார்ப்பாங்க. ஸோ டேட் பார்த்துட்டு போய் நல்ல நாள் பார்த்துட்டு போய் தருவோம். அந்த காலத்துலலாம் எப்படின்னா நார்மல் டெலிவரி ஆகும், பிறக்கிற தேதி தான் அந்த தேதியாக இருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு முன்னாடி டேட் பார்த்துனால நம்ம அதுவாக வராது குழந்தை. ஸோ இவங்க வந்துட்டு இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க, அதுவும் அந்த குழந்தைக்கு ராசியாக இருக்கும்.
டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போய் டெலிவரி ஆகி அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் அந்த டேட் ஆஃப் பர்த்தை எடுத்து அவங்க அப்பாவோடது அவங்க அம்மாவோட டேட் ஆஃப் பர்த்தோட கம்பேர் பண்ணும்போது இதில் இருக்க அவங்க ரெண்டு பேருக்கு அசோசியேட் இருக்க நம்பரு இந்த குழந்தைக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் அந்த அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸு இதுக்கு மேட்ச் ஆகும். அது ஒன்று பிறப்பு எண்ணில் மேட்ச் ஆகலாம், இல்லை விதி எண்ணில் மேட்ச் ஆகலாம், இல்லை கிழமை எண்ணில் மேட்ச் ஆகலாம். 100% நீங்கள் யார் வேணால் அப்படி எடுத்தது பாருங்கள். இது நம்ம டிசைட் பண்ணல, நம்ம டிசைட் பண்ணி மைண்டை யோசித்து நட்சத்திரம் நாள்லாம் பார்த்து அது ஆல்ரெடி யூனிவர்ஸ் டிசைட் பண்ணிருச்சு. நீங்கள் என்ன தான் பண்ணி எடுத்தாலும் அந்த தொடர்பு கண்டிப்பாக இருக்கும்.
சிறப்பு. அதை இப்போ நீங்கள் நிறைய விஷயம் சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு தேதிக்காரர்களுக்கும் அந்தந்த தேதியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப். இப்போ இந்த ஒன்றுல பிறந்தவங்க ஒன்றா நம்பர்காரவங்களோட தான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அவங்களோட தான் தொழில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் பார்க்கலாம்.
இல்லை, அதாவது நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ வந்து 1ஆம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த 1 ஒரு மாதத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, இந்த 4 எண்களும் வந்து ஒன்று தான். 1 1 10 கூட்டினீங்கன்னா இப்போ 1 + 0 1, 19 கூட்டினீங்கன்னா 1 + 9 10, 10 1 ஆகிடும். அப்போ 28 கூட்டினீங்கனாலும் 10 வரும், 10ல் 1 ஆகிடும். அப்போ 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க எல்லாமே 1க்கு ஆதிக்கம் தான். அப்போ 1ன்னா சூரியனுக்கான ஆதிக்கம்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா என்ன, இவங்க எப்போவுமே வந்து தங்களை சுற்றி ஒரு கூட்டத்தை உடையவர்கள். அவங்க எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு வந்தாலும் அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் ஃபார்ம் ஆகிடும். ஒரு விஷயம், சந்தோஷத்தையும் கோபத்தையும் உடனே வெளிக்காட்டக்கூடிய நபர்கள் அவங்க. சுய கட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறதுனால தானும் தனது குடும்பத்தாரும் நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் நான் சொல்கிற வழியில் நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூழ்ச்சி, வஞ்சகம், நரித்தனம்லாம் அவங்களுக்கு வரவே வராது. அந்த ஒன்றில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஜென்யூனாக வந்து நடக்கணும்னு நினைப்பாங்க.
நிறைய வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு டெவலப் ஆகணும், தனித்தன்மையோடு டெவலப் ஆகணும் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் இருக்கும். ஸோ அவங்க வந்து இதுதான், அவங்க வந்து ஒரு ரொம்ப என்ன அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டதோ அந்த பணியை வந்து கரெக்டாக செய்யணும். அது சிந்தனை, அந்த அது பற்றியான சிந்தனைகள், அது எங்கே போனாலும் அவங்க ஜொலிச்சுக்கிற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நிறைய பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஏன்னா சூரியன் இல்லையா, அது வந்து சென்டரில் தான் இருக்குது, மற்ற கிரகங்கள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ஆமா, அது ஒண்ணுனாலே வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்னு வரும். ஒன்னா நம்பர்னாலே ஒரு ஸ்பெஷலா பார்ப்பாங்க.
அது மாதிரி வந்து தனித்தன்மையோடு இருப்பாங்க இவங்க. ஸோ அப்போ அவங்களுடைய ஆட்டிடியூடே அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கே தெரியலனாலும் அவங்க எங்கே போனாலும் ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற எண்கள் இருக்காங்கன்னா அந்த ஒன்றுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது, ஒரு 1ஆம் தேதி பிறந்திருப்பார்லாம் தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக நீ இந்த காரியத்தை எடுத்து நடத்து, நீ இந்த ஒரு லீடர் பொசிஷன் வந்து காண தேடி வந்துடும்.
ஸோ லீடர் பொசிஷன் தானா தேடி வந்துடும்.
ஆனால் இந்த வைப்ரேஷன் இதுதான் தெரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அரசியலுக்குள்ளே போகலாம். மேஜராக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்று அசோசியேட்டடான பீப்புள் தான் இருப்பாங்க. ஏன்னா அரசு அரசியல் பிரமுகர்கள் ஆதரவு அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும்.
சிறப்பு. அப்போ ஒண்ணுல இருக்கிறவங்க அரசியல்ல பட்டை கலப்புவாங்க.
சார் ஆமாம், இருப்பாங்க. மீடியாவில் கண்டிப்பாக உள்ளே இருப்பாங்க, டிசைனிங்கில் இருப்பாங்க, எலக்ட்ரானிக்ஸில் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்டு ரிலேட்டடில் தான் வந்து அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க எப்போவுமே ஒரு க்ரௌடு ஃபார்ம் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
சரி, இவங்க எந்த நம்பரோடலாம் இப்ப நீங்க சொன்னீங்க ஒன்னா நம்பர் வரவங்க எல்லாம் எந்த நம்பர் கிட்ட எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்?
இல்லை இல்லை, இந்த ஒரு நம்பரை வச்சு நம்ம சொல்லக்கூடாது. நான் இப்போ பிறந்த நம்பரை மட்டும் தான் சொல்கிறேன்.
ஆமா,
நம்மளுடைய வைப்ரேஷனில் என்னென்னா 4 வகையான நம்பர் நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
ஓ
சரிங்களா? நான் இப்போ பிறந்த தேதிக்கு மட்டும் சொல்கிறேன். அது பிறந்த தேதி பிறப்பு என்ன, அது ஒன்று.
ஆமா,
இப்போ வந்து விதி என்னன்னு இருக்குது, அது ஒரு நம்பராக இருக்கலாம். அவங்க பிறந்த கிழமை ஏதாவது இருக்கும், அந்த கிழமைக்கு ஒரு நம்பர் இருக்குது, மூணாச்சா. அதுக்கப்புறம் அவங்களோட பேர், அவங்க பேரை கூட்டினா ஒரு நம்பர் வரும். அப்போது 4 பிளானட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை 2 பிளானட்டு 2 தடவை வந்து வர்றதுக்கு பிளான். இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சு தான் இவங்க எதோட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர, இண்டிபெண்ட்டாக சொல்லணும்னா ஒன்றுக்கு வந்து நீங்கள் 4 சப்போர்ட் பண்ணும், 4 சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
4 சப்போர்ட் பண்ணும்.
ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி சொல்லும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும்.
யாரு கூட அதிகமா இந்த நம்பர்ல பிறந்தவங்க சண்டை போடுவாங்க?
அது ஒன்றுனா ஒன்று 8க்கு ஆகாமல் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6க்கு கொஞ்சம் சிக்கல் கொடுக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் வச்சு தான் சொல்லணும், இதை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது. ஸோ அதை நம்ம அப்படி கணிக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ 1க்கு 4 சப்போர்ட் பண்ணோம், அது மட்டும் சப்போர்ட்டிங் நம்பராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் உங்களுடைய முக்கியமான ஒரு தன்மையாக இருக்கும் இந்த ஒன்றெல்லாம்.
இப்போ வந்துட்டு ஒன்னா நம்பர் வரவங்களுக்கெல்லாம் நீங்க சிறப்பா எளிய முறையில தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்து 2, 11, 20, 29 இந்த எண்களில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த நம்பர்ல பிறந்தவங்களுக்கு என்னென்ன ஜாக்பாட்லாம் எடுக்கும்?
சரி, இப்போ இந்த 2, 11, 20, 29 நீங்கள் எல்லாம் ஒன்றா கூட்டினீங்கன்னா 2 நம்பர், 2 ஆதிக்கம்னு சொல்றது வந்து சந்திரன்னு சொல்லுவாங்க.
2
இவங்க வந்து மனம் சம்பந்தப்பட்ட மனிதர்கள், சரிங்களா? இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்களுடைய கற்பனை ஆற்றல் மாதிரி இருக்கிற நம்பர்லேயே அதிகமான கற்பனை ஆற்றல், அதிகமான படைப்பாற்றல், அதிகமான, அதாவது என்னென்னா அந்த ஆகாயத்திலே கோட்டை கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆகாயத்திலே கோட்டை கட்டுற ட்ரீம் பாய் ட்ரீம் கேர்ளாக இருப்பாங்கன்னா கண்டிப்பாக அந்த 2, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எண்களோட வைப்ரேஷன் எல்லாருக்குமே ஒன்று தான்.
ட்ரீம் கேர்ள்.
சரிங்களா? அப்போது இவங்க வந்து அந்த கற்பனை ஆற்றல், சிந்தனை ஆற்றல், பேச்சாற்றல் மிக்கவர்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த ஒரு விஷயம். பேச்சாற்றல்லாம் எப்படின்னா, ஒரு 2 பேராகிராஃப் படிச்சுட்டு பேசுறது இல்லை, ஒரு லைனை கொடுத்தீங்கன்னா 2 பேராகிராஃப் பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கோர்த்து பேசக்கூடிய தன்மை 2க்கு கண்டிப்பாக இருக்குது. இவங்க கலைத்தன்மை, ரசிகத்தன்மை, கலை ஆர்வம் மிக்கவர்கள். சரிங்களா? அவங்க நிறைய வந்து இந்த மீடியா, ஆர்ட்டு, எழுதுறது, கவிதை எழுதுறது, பாடல் எழுதுறது, இந்த மாதிரி இருப்பாங்க. ஸ்பீக்கராக இருப்பாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருப்பாங்க. இவங்க வந்து என்னென்னா, இவங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஸோ இப்போது இவங்க வந்து எண்ணங்கள் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமான எண்ண ஓட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசிலேஷன்.
Okay okay.
இவங்களோட நெகட்டிவ் என்னென்னா மைண்ட் ஆசிலேஷனாக இருக்கும். ஸோ அந்த மைண்ட் ஆசிலேஷனில் எடுக்கக்கூடிய முடிவு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமான்ட்டு அவங்களுக்கு என்னென்னா ஒரு சப்போர்ட் வேணும்.
ஸோ ஒரு நிலையில இருக்காது.
அந்த ரெண்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட், ஒரு வெல்விஷர் வேணும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து ஓகே ஃபைனலாக இதான் 2 அப்படின்னா யாராவது ஒருத்தர் சொல்லி ஓகே ரைட், அவங்க ஒரு புஷ் கொடுத்துட்டு அவங்க வந்து இதை செலக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு வெல்விஷரோ ஒரு குருவோ ஒரு வழிகாட்டியோ வச்சுக்கிட்டாங்கன்னா, 2 வச்சுக்கிட்டாங்கன்னா the best கொடுக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட ஆசிலேஷன் தெரியாத வரைக்கும் இப்போ நம்ம அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிடுறோம், பா 2னா இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு எஜுகேட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கே கான்ஃபிடன்ஸ் வந்துடும். பட் அது வரைக்கும் இந்த ரெண்டுக்காரங்க வந்து இதுதான். அவங்க வந்து இந்த எமோஷ்னலில் இருக்கிற நம்பர்லேயே அதிக எமோஷன் வந்து 2 தான். சரிங்களா? ஆமாம், ரொம்ப தேம்பி தேம்பி அழுதா தேம்பி தேம்பி அழுவோம். சரிங்களா? ஸோ அந்த மனம் வந்து இவங்களுக்கு வந்து சின்ன விஷயம் ஏற்பட்டால் மனம் பெரிதும் பாதிப்படையக்கூடிய எண் வந்து 2. மற்ற பேர்லாம் காதில் வாங்கி, ஒரு சில நம்பர்லாம் காதிலே வாங்காது, ஒரு சில நம்பர் காதில் வாங்கி காதில் விட்டுரும், ஒரு சில நம்பர் கொஞ்ச நேரம் ஞாபகம் வச்சுக்கும் மறந்துட்டு போயிடும், ஒரு சில நம்பர் 2 வருஷம் பொறுத்து ஞாபகம் வந்தால் வைக்கும், இல்லைன்னா நினைக்காது. இந்த 2 எப்படி தெரியுங்களா, சின்ன விஷயமா இருக்கும், அது ஒரு சில்லியான விஷயமா இருக்கும். சரி இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு என்னன்னா கண்டினியூ ஆகும்.
வச்சுட்டே இருப்பாங்க உள்ள.
ஆமாம், அதை வச்சுக்கிட்டே இருந்தால் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, துன்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதை நினச்சி நினச்சி நினச்சி. ஏன்னா அவங்க மனம் சம்மந்தப்பட்டவங்க இல்லையா? ஸோ இதை அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்க ஒரு லெவல் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவங்க கான்ஃபிடன்ஸ் அடிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஸோ அதுதான் இது ரெண்டுக்கான தன்மைகள். இது ஆணுக்காக இருந்தால் இப்படி தான் நடக்கும், பெண்ணுக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நடக்கும். ஏன்னா ஏற்கனவே பெண்ணு, அப்போ இந்த 2 எமோஷனல் இருக்குது. ஆல்ரெடி ஒரு பெண்ணுக்குன்னா ஒரு அளவுக்கு எமோஷனல் பாண்டிங் அதிகமாக இருக்கும்.
அவ்வளவுதான்.
இந்த ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன சொல்கிறது, அவ்வளோதான்.
அலாமஜி
ஆமாம், அவங்க இங்கேருந்து அங்கே போனாலும் அழுவாங்க, அங்கேருந்து அங்கே போனாலும் அது ஒரே தெருவில் வீடு இருக்கும், ஆனால் இங்கேருந்து அங்கே போனால் அழுதுக்கு தான் போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ஷனில் வந்துடுறதுலாம் 2.
உணர்ச்சி அதிகமா இருக்கும்.
ஆமாம், உணர்ச்சி வசப்படுவது வந்து 2 வந்து ரொம்ப இயல்பு, சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பட்டுரும்.
இவங்களுக்கு லக்கான நம்பர் என்ன சார்?
இவங்களுக்கு லக்கி இல்லை, நான் அதை முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், 2க்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுறது வந்து 7 சப்போர்ட் பண்ணும்.
7. ஓகே.
7 சப்போர்ட் பண்ணும். 7ஆல் எந்த ஒரு எதிர்ப்புலாம் அந்த அளவுக்கு பெருசாக வராது. 2க்கு கொஞ்சம் அடங்கிடும் 7. ஏன்னா அது ரெண்டோட பிரதிபலிப்பு தான் 7. ஸோ அதனால் கொஞ்சம் அடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க கலை சம்மந்தப்பட்ட துறையில் எந்த துறை வேணால் தேர்ந்தெடுக்கலாம். கலைகள் 64 கலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, பேச்சுக்கலை, எழுத்துக்கலை, சமையல் கலை, இதில் எல்லாமே அவங்க இசை இதிலெல்லாம் வருவாங்க. எழுத்து, கவிதை இந்த மாதிரி போவாங்க.
ஃபுல்லாக liquid foods and hotel கேட்ரிங்னா ரெண்டு தான்.
ஆஹா.
தாராளமாக லிக்விட் ஃபுட்ஸில் எது வேணால் எடுக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் மற்ற நம்பர்லாம் சப்போர்ட் பண்ணுதா, நேமோட நம்பர் சப்போர்ட் பண்ணுதா, இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபீல்டு எடுத்து கொடுத்துடலாம். அவங்க அதில் டெவலப் ஆகிடலாம், அவ்வளோதான்.
2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்து 3, 12, 21, 30 இந்த தேதியில பிறந்தவங்கலாம் எப்படி இருப்பாங்க?
3, 12, 21, 30 இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா 3க்குரியவர்கள்.
3.
3னா குருன்னு சொல்லுவாங்க, 3க்குரியவர்கள். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவங்க குரு. குரு அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? என்ன படிக்கிறாங்களோ அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. டெக்ஸ்ட் புக் பிளேயர்னு சொல்லுவோம் இல்லையா, புக்கில் என்ன இருக்கோ அதை படிச்சுட்டாங்கன்னா அதை அப்படியே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதை அப்படியே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் 3. 3னாவே ஆசிரியர்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, ட்ரைனர்ஸ் இருப்பாங்க. எந்த கம்பெனி என்ன இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அதில் ஒரு ட்ரைனி இருப்பாங்க, அதில் ஒரு ட்ரைனர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3க்குள்ளே வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் அந்த அட்வைசர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் வந்தாலும் உட்கார வச்சு பிறருக்கு அறிவுரை மற்றும் போதனை சொல்வதில் வல்லவர்னு சொன்னாங்கன்னா இருக்கிற நம்பரில் 3 தான், சரிங்களா?
ஓடிடணும் இனிமே 3ஆம் நம்பரை பார்த்தா.
ஸோ அப்போ வந்து அவ்வளோ அழகாக வந்து அவங்க அட்வைஸ் சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்டிடியூடான பர்சன், ரொம்ப டிசிப்ளின் வந்து ரொம்ப பார்ப்பாங்க.
ஓகே.
அந்த 3 வந்து டிசிப்ளின் பார்ப்பாங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அக்கறை கொள்பவர்னா 3 தான். செலக்ட் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட மாட்டாங்க, எல்லா டிஷ்ஷெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது கரெக்டாக இருக்கா, சரியாக செஞ்சுருக்கானா, இதை ஆட் பண்ணியிருக்கானா, அதை ஆட் பண்ணியிருக்கானா, உணவின் மீது அக்கறை அதிகமாக இருக்கும். மிகுந்த எதிர்பார்ப்பு ஆசை இருக்கிறவங்க, எதிர்பார்ப்பு ஆசை இருக்கலாம், ஆனால் மிகுந்த எதிர்பார்ப்பு ஆசை இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அது இல்லாமல் குருன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அப்போ கண்டிப்பாக என்ன இருக்கும்னா கர்வம்னு ஒன்று இருக்கும். கர்வம், சுயநலம் நிறைய இருக்கும். மற்ற எண்களுடைய, ஆமாம், தானம் எனக்கு என்ன எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருந்தால் தான் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன் அப்படின்னா.
தனக்கு போக தான்.
ஆனால் என்ன ஒரு இது, அவங்க தனிப்பட்ட முறையில் கர்வம் சுயநலம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய தாட் பார்த்தீங்கன்னா சமூக சேவை நிறைய பண்ணுறதுக்கான விருப்பம் அவங்களுக்கு இருக்கும். சோஷியல் ஆர்கனைசேஷன்லாம் அந்த 3 இருக்கவங்க வந்து தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி ஃபினான்ஸ் ரிலேட்டடான அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடு, ஃபினான்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் மெயின் வந்து டீச்சிங் ட்ரைனிங்கில் இருக்குது, schools, colleges, coaching centres. So இவங்கெல்லாம் ஒரு போதகராக இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ படிக்கிறாங்கன்னா அவங்க என்ன படிச்சிருந்தாலும் என்ன துறை தெரிஞ்சிருந்தாலும் அப்படி A to Z அதில் தெரிஞ்சிருக்கிறது அத்தனையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த 3 கரங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் ஆலோசனை பண்ணுறது, கன்சல்டிங் பண்ணுறது, ஃபினான்ஸில் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயமான பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே வரக்கூடிய நபர்கள். நல்ல எண்.
அவங்களுக்கு எப்படி பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
இல்லை, அவங்களுக்குலாம் பணப்புழக்கம்லாம் பிரச்சனை கிடையாதுமா. அந்த பணப்புழக்கம்லாம் வந்துகிட்டே இருக்கும். பணப்புழக்கம் என்பது வந்து எல்லா நம்பர்களுக்கும் பாதிப்பு உண்டாகும். நல்லதுன்னா கெட்டது இருக்குல்ல, மேடு பள்ளம் இருக்குன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. ரோடுனா மேடு பள்ளம் இருக்குன்னு சொல்லிக்கிறோம், இரவு பகல் இருக்குன்னு சொல்லிக்கிறோம், துக்கம் இன்பம் இருக்குன்னு சொல்லிக்கிறோம், எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறோம்.
ஆமா.
எல்லா நம்பரும் நல்ல நம்பரு, எல்லா நம்பருக்குள்ளேயும் ஹைனஸ், அதாவது என்னென்னா ரிச்னஸும் இருக்குது, எல்லா நம்பருக்குள்ளேயும் புவர்னஸும் இருக்குது, புவரும் இருக்குது. அதே மாதிரி பணம் மேலே வர்றது, பணம் கீழே போகிறது, இல்லை ஸ்டாண்டர்டாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்த டிஓபியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்தால் தான் நம்ம அதை வந்து சொல்ல முடியும். சரிங்களா? எல்லாத்துக்குமே பணம்லாம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் நம்ம எந்த ஃபீல்டு அதை பிடிக்கணுன்றது இருக்குல்ல, அதை எடுத்துட்டோன்னா வந்துடும். அது இல்லாத துறையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ தான் நீங்கள் சொல்கிற மாதிரி மைனஸில் போவாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் சாமி கண்ணுக்கு தெரிவாங்க, கடவுள் கண்ணுக்கு தெரிவாங்க. பிரச்சனை வரும்போது தான் கணிப்பு செய்யக்கூடிய ஆட்கள், ஜோதிடர்கள்லாம் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ தான் வருவாங்க. அது வரைக்கும் யாருமே அவங்கள வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா அது வரைக்கும் கர்வமா இருப்பாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அது ஆமாம், அதான் பிரச்சனை வந்துச்சுன்னா அதனால தான் பிரச்சனை இருக்கும் வரை சாமிக்கு அர்ச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதுதான் விஷயம்.
4, 13, 22, 31 இந்த தேதியில பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க?
4, 13, 22, 31 இவங்க எல்லாமே 4க்கு உரியவர்கள். 4 அப்படின்னாவே ராகுன்னு சொல்லுவாங்க பிளானட்டோட கம்பேர் பண்ணும்போது. இந்த ராகு வந்து இவங்க வந்து எதிலும் தனித்தன்மையுடன் செயல்படுறது உங்களுக்கு பிடிக்கும். இவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை வந்து ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் இவங்க. ஸோ ஒரு வேலை கொடுத்தா கூட நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி முடிப்பாங்க, தனித்துவத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடிப்படையிலிருந்து தலைகீழான கோணத்தில் அணுகக்கூடிய முறை வந்து 4க்கு வந்துடும்.
தலைகீழா.
தலைகீழான அதாவது ஆராய்வாங்க, எந்த விஷயத்தையும் உடனே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அடிப்படையிலேருந்து பேஸ்லேருந்து அது என்ன, அதை வந்து நம்ம வந்து ஒரு பார்வையாக பார்ப்போம். அவங்க வந்து தலைகீழான ரிவர்ஸில் பார்ப்பாங்க. பார்த்து அதை வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அந்த தன்மை, அதாவது 4க்கு நம்பருக்கு இருக்குது. இவங்க என்னன்னா, இவங்க நல்ல மனதில் நல்ல எண்ணத்தில் இருந்தாலும் பிறரால் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகிக்கிட்டே இருக்கும். எப்போவே நல்ல எண்ணமாக தான் நல்ல எண்ணத்தில் இருந்தாலும் பிறர் என்ன பண்ணுவாங்க, அவங்களா ஒன்று முடிவு பண்ணி இவர் இப்படி தான், இவர் அப்படிதான்ட்டு அவங்களா ஒன்று கட்டிட்டு போயிடுவாங்க.
இவங்க இப்படிதான்.
இது 4க்கு அடிக்கடி ஏற்படக்கூடியது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கருத்துக்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க என்ன அங்கே நினைக்கிறாங்களோ அதை சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு டிஸ்கஷன் நடக்குது, ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 7 பேர் ஒரு கருத்தை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா இந்த 4 இருந்தாங்க வச்சுக்கலாம் எதிர்ப்பாங்க. 10 பேரில் 9 பேர் ஓகே சொன்னால் கூட இவங்க எதிர்ப்பாங்க. ஏன்னா இவங்க என்ன தோணுதோ அவங்களுடைய கருத்து என்னவோ அதை அப்படியே வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அதில் நல்லது இருக்கா கெட்டது இருக்காலாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே சொல்லிடுவாங்க. அதனால என்னன்னா பிறரால் தவறாக புரிந்து கொள்ள நிலை, சில இடத்துல அவங்க வந்து வெளியேற்றக்கூடிய நிலை, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு போல்ட்னஸ், இது வந்துட்டு சொல்லணும்னா போல்டாக வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக போல்டாக சொல்லக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் வேலை அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை கரெக்டாக பண்ணி முடிப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதர் ரிலீஜியன்ஸோட ஒரு என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் வந்து பிற மதத்து நண்பர்கள் வந்து இவங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த 4க்கு இருக்குது. ஸோ அது இல்லாமல் அமானுஷ்ய கலைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அக்கல் சயின்ஸ். அமானுஷ்ய கலைலாம் மந்திரம், மாந்திரிகம், யந்திரம், தந்திரம், ஜோதிடம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஹிப்னாட்டிசம், மெஸ்மரைசம் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அமானுஷ்ய கலைகள் மீது ஆர்வம் வந்து 4க்கு அதிகமாக இருக்கும்.
சரிங்களா? 2 எண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. 4க்கும் 7க்கும் இன்னும் அதிகமாக இருக்கும், 4க்கும் இது இருக்கும். அப்போ என்னென்னா அந்த அமானுஷ கலைகள் மீது ஈடுபாடு இருக்கும். அவங்க எங்கே போனாலும் அவங்கள சந்திக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமானுஷ கலைகள் ரிலேட்டடான ஆட்களாக சந்திப்பாங்க. அவங்க ஆர்வம் அதிகமாக வரும்.
ஸோ அவங்களுக்கு அதில் ஆர்வம் அதிகம், அது
ஆனால் சந்திக்கக்கூடிய ஆட்களும் அப்படி தான் கொண்டு வரும்.
ஓ ஓகே.
சரி, திடீர்னு ஹிப்னாட்டிசம் பற்றி பேசுவாங்க, திடீர்னு மந்திரத்தை பற்றி பேசுவாங்க, திடீர்னு ஒரு அந்த பில்லி ஏவல் சூனியம் இது மீதெல்லாம் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னா சில நேரத்தில் பயந்துருவாங்க. அந்த அமானுஷ கலைகள் வந்து பயம் அதிகமாக இருக்கும். இந்த 4க்கும் 7க்கும் இருக்கும். அதில் நடந்துருமோ இது நடந்துருமோ நடந்துருமோன்ட்டு. மற்றபடி வந்து நல்ல குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க பேச்சில் மட்டும் நிதானமாக வந்து கொஞ்சம் கவனம் வச்சு பேசினாங்கன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போவாங்க. ரியல் எஸ்டேட்ஸில் பெரும்பாலும் அதில் இருப்பாங்க. பாலிடிக்ஸில் வந்து கண்டிப்பாக பாலிடிக்ஸில் எதிர்கட்சியில், அதாவது என்னென்னா எதிர்கட்சியாக இருப்பாங்க.
Opposite party.
Opposite பார்ட்டியில் ஒரு பார்ட்டியை டெவலப் பண்ணி விடணும், ஒரு விஷயத்தை தூக்கிட்டு மேலே கொண்டு வரணும் பொலிட்டிக்கல்னா 4 வந்து கரெக்டாக சூட் ஆவாங்க.
ஓ ஓகே.
ஈஸியாக கொண்டு வந்துடுவாங்க, மேலே வந்துடுவாங்க. நீங்கள் சில பிரமுகர்கள்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 4ல் வருவாங்க. நீங்கள் அது பண்ணுவாங்க.
புள்ளி விழிப்பு வியூக வகுப்பாளர்களா இருப்பாங்களா?
ஏன்னா போல்டாக இறங்கி வந்து பண்ணக்கூடியவங்க, அதாவது தலைகீழான கோணத்தில் பார்க்குறவங்க இல்லையா?
ஓகே.
ஸோ அப்போ அந்த போல்ட்னஸ் இருக்கும், எதையும் வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அந்த தன்மை எல்லாமே அந்த 4க்கு இருக்குது. டிரான்ஸ்போர்ட்ஸ்லேயும் நிறைய இருப்பாங்க. டிரான்ஸ்போர்ட்ஸ்னால் கார்கோ, கூரியரு, லாஜிஸ்டிக்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்க. மெஷினரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனிட்ஸு, மெஷினரி சம்மந்தமான இண்டஸ்ட்ரீஸு, அந்த மாதிரி செக்டார்ஸ்லாம் கண்டிப்பாக இவங்க வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அறிவாளிங்கெல்லாம் 4ஆம் நம்பர்ல இருப்பாங்க அப்படி இப்படின்னு.
இல்லை, அறிவாளிங்க எல்லாம் அறிவாளிங்க தான். இந்த துறை சார்ந்த அறிவாளிகள் நிறைய இருப்பாங்க.
5, 14, 23 இந்த எண்ணில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க?
5, 14, 23 இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 எண்ணுக்குரியவர்களாக வராங்க. 5னாவே புதன் வந்துடுது. புதன்னாவே புத்தின்னு சொல்லுவாங்க, புத்திக்காரகன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானவர்கள். முதல்ல மகிழ்ச்சியானவர்கள், மாற்றத்தை விரும்பி கொண்டே இருப்பவர்கள், பணத்தின் மீது தீவிர மோகம் உடையவர்கள்னா 5 தான். கால்குலேட்டிவ் மைண்டுனா அவங்களுக்கு அவங்கள மாதிரி ஒரு கால்குலேஷன் மைண்டு வேறு எந்த நம்பருக்கும் கிடையாது. அவங்களோட கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா இது நமக்கு நல்லதா கெட்டதா, இது நமக்கு சிறப்பாக இல்லை இல்லையா, இவங்க கூட பழகினா நமக்கு பெனிஃபிட்டாக இல்லையா, இதில் இவ்வளோ காசு போட்டோம்னா இவ்வளோ லாபம் வருமா வராதா அப்படின்னு எப்போவுமே கால்குலேட்டிவ் மைண்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடும். அவங்க உறவுகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், தொழில் கூட்டாளிகளாக இருந்தாலும், இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட மைண்ட் வந்து புத்தியாக தான் யோசிக்கும். கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. ஏன்னா வியாபாரம் அப்படின்னு வந்துட்டாவே 5ல் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பண்ணலாம். 5 வந்து வியாபார நுணுக்கம், வியாபார திறமை அமையப்பட்டவர்கள். பேச்சில் ஒரு நகைச்சுவை தன்மை கண்டிப்பாக இருக்கும். மாறுதலை மனம் விரும்பும். அதாவது ஒரு தொழில் செய்ததெல்லாம் கிடையாது, ஒன்று முடிச்ச உடனே அடுத்து புது டார்கெட்டு, ஸ்கிப் ஆக மாட்டாங்க. ஒரு டார்கெட்டை முடிச்ச உடனே ஒரு சில நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டை முடிச்ச உடனே வீடு கட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உட்காந்துரும். அப்பா கட்டிட்டேன் அவ்வளோதான் ரைட், அப்படியே என்டர்டைன்மெண்ட் ஆகிட்டு இருந்திருக்கும். ஆனால் 5 மட்டும் எப்படின்னா கட்டி முடிச்சுட்டு திருப்பி அங்கேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் போடும்.
ஏன்னா அந்த மாற்றம் வந்து அது ரொம்ப விரும்பும். ஸோ அது ஃபோனாக இருக்கட்டும், இல்லை வந்து கிளாத்தாக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், அவங்க வந்து மாற்றத்தை நிறைய விரும்புகிறவங்க. பணத்தின் மீது தீவிர மோகம் இருக்கிறதுனால எப்படியானாலும் முயன்று அந்த பணத்தை கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் 5 பார்க்குறவங்களாம் பாருங்களேன், சாதாரணமாக இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் எனக்கு 5ன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் யோசிச்சுக்கலாம், ஆஹா இது வந்து எப்படி இருந்தாலும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் வந்து 5க்கு இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பு ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக இருக்கணும், பலன் பெருசாக இருக்கணுன்ற ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்கும் எப்போவுமே.
ரேஸ் குதிரை.
ஆமாம், 3 மணி நேரம் வேலை செய்யணும், ஆனால் 10 மணி நேரம் வேலை செஞ்ச காசு வரணுன்ற மாதிரி இருப்பாங்க. இவங்க நிறைய இந்த கேம்பிளிங்கு இந்த மாதிரி சூதுலாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் ஈர்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஈர்க்கும் அந்த 5. ஏன்னா கொஞ்சமாக காசு போட்டால் கொஞ்சம் நிறைய வரும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கால்குலேஷன் பார்க்கும். உலகை ஒரு முறையாவது சுற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் அந்த 5. சரிங்களா? நல்ல புத்தி கூர்மை, வியாபார திறமை, வியாபார நுணுக்கம் எல்லாமே இருக்கும். ஸோ பணத்தை பற்றி 5க்கு மட்டும் பணத்தை பற்றி பிரச்சனையே கிடையாது. 5 எங்கேயாவது வச்சுக்கணும்.
கண்டிப்பா 5ஆம் நம்பர் யாருன்னு பார்த்து பக்கத்துல வச்சுக்கணும் நம்ம.
சரிங்களா? இல்லைன்னா நம்ம ஆஹா 5ஆம் நம்பர் பார்த்து நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டா 5ஆம் நம்பர் இந்த அம்மானால நமக்கு பயன் இருக்கா இல்லையான்னு கால்குலேட் பண்ணிவிட்டு இல்லைன்னா அனுப்பிடும். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இவங்க மேஜராக வந்து ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க, ஆடிட்டர்ஸாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 5 வந்து நீங்கள் அதுவாக ஈர்த்துட்டு போய் அவங்க ஷேர் ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள அவங்கக்கிட்ட வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல 5 இருக்கும், 5 இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிட் ஃபண்ட்ஸு, பேங்கிங் செக்டாரு, அப்புறம் வந்து ஃபினான்ஷியல் செக்மெண்ட்டு அண்ட் சர்வீசஸில் கண்டிப்பாக வந்து 5 உள்ளே இருப்பாங்க. இது வந்து மேஜராக இருப்பாங்க. ஆனால் பிஸ்னஸ், எல்லா பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியிலும் பார்த்திங்கன்னா 5 இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தான் வந்து ஒரு மூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்யூனிகேஷன் செக்டார்லேயும் நிறைய இருப்பாங்க. கம்யூனிகேஷன்ஸு மூலயமா, அதாவது ஆன்லைன் நெட்ஒர்க்கிங்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதிலெல்லாம் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு எண்ணு, எல்லா எண்ணும் நல்ல எண்ணு. இந்த எண்ணம் பணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணம் கொஞ்சம் நல்ல எண்ணு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.